வணக்கம். சரிகமப யோகஸ்ரீ அப்படின்னா இன்றைக்கி தெரியாத ஆள்களே இல்லை. அந்த அளவுக்கு அந்த பொண்ணோட பெர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொரு பாட்லையும் அடுத்தடுத்த லெவல் அச்சீவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த பொண்ணை பாராட்டி ஏற்கனவே கல்வி அமைச்சர் வந்து ட்வீட் போட்டிருந்தாங்க. இப்போ என்ன அப்படின்னா உதயநிதி சார் வந்து கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க. இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து அவங்க ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நீங்கள் மேலே நல்லா வரணும், சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்த்தியிருக்காங்க. இன்றைக்கி இந்த பொண்ணு அந்த கரூர் மாவட்டத்தோட ஒரு அடையாளமாகவே மாறி இருக்காங்க. இவங்களோட ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்களே வந்துட்டு ஒரு மெய் மறந்து அந்த பாட்டுக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. அந்தளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க போன முறை பாடின மன்னவனே அழலாமா அந்த பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜட்ஜு ரொம்ப பிரமிச்சு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒரு சின்ன நோட்ஸ் கூட மிஸ் பண்ணாமல் பர்ஃபெக்ட் 200% கொடுத்து பாடியிருக்காங்க. வாய்ஸ் ரொம்பவே சூப்பர்பாக இருக்குது. ரொம்ப சூட்டபிள் ஆகுது இவங்களுக்கு. எந்த சாங் வந்து கொடுத்தாலும் நல்லா பாடுறாங்க. இவங்களோட சாங் செலெக்ஷன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. அது யூனிக்காக வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அந்த எங்கெங்கே சாங் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டும் பிரபலமாயிருச்சு, இவங்களும் பிரபலமாயிட்டாங்க. இவங்களோட அந்த பால்வார்பட்டி அரசு மேல்நிலை பள்ளியும் பிரபலமாயிருச்சு. அவங்களோட டீச்சர்ஸே இந்த மேடை ஏறி அந்த பொண்ணை வந்து பாராட்டியிருக்காங்க. இந்த பொண்ணுனால இன்றைக்கி நாங்கள் பெருமை அடைகிறோம் அப்படின்னு வந்து அந்த டீச்சர்ஸே வந்து பாராட்டியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த பொண்ணுக்கு அவங்க டீச்சர்ஸ் தான் இந்த பாட்டு பாடுறதுக்கு தேவையான எல்லா கோச்சிங்க்கான ஏற்பாடுகளையும் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சொந்த செலவில் இந்த ஏற்பாடை பண்ணி இந்த பொண்ணை இந்த அளவுக்கு வளர்த்துருக்காங்க. இந்த மாணவியோட இந்த பாட்டு பாடுற திறமை ஃபஸ்ட் டைம் வெளியே வந்ததுக்கு காரணம் அரசு பள்ளிகளை நடத்துகிற கலை திருவிழான்னு வந்து சொல்லியிருக்காங்க. போன வருஷம் நடந்த கலை திருவிழாவை எங்கள் மாநில அளவில் பாட்டு போட்டியில் முதல் பரிசும் வாங்கியிருக்காங்க. இவங்க ஒவ்வொரு பாட்டும் பாடும்போதும் அவங்க முகத்தில் இருக்க கான்ஃபிடென்ட்டு அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். கேட்கும்போது நம்மளுக்கு என்னோட கேட்க மாட்டோமா அப்படிங்கிற ஆர்வமாகவும் இருக்கும். பாட்டுக்கேற்ற அந்த ரசனையோடையும் முகபாவத்தோடையும் பாடுறதுனால ரொம்ப வந்துட்டு ஜட்ஜஸும் சரி ஆடியன்ஸும் சரி ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க இந்த பொண்ணோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு. அதே போல் இந்த வாரம் நடக்கக்கூடிய அந்த கிராமத்து பாடல்கள் சுற்றுலையும் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. வாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கேட்குறதுக்கு ஸ்வீட்டாக அப்படியே யுனிக்காக இருக்குது. வாய்ஸ் வந்துட்டு அப்படியே சில்கியாக இருக்குது. வாய்ஸ் ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸ்லேயும் சூப்பராக வந்து பாடுறாங்க. உண்மையிலே யோகஸ்ரீ எல்லாரோட மனங்களையும் ஜெயிச்சனால அவங்க யோகஸ்ரீ தான்.
Every time you nailed it.